ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. எம்பெருமான் முருகப்பெருமான் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன், எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில கேதுவோட இணைந்து சஞ்சாரம் பண்ணியிருந்தார். இப்போ அவர் அதை விட்டு விலகி கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசியில என்ன பிரச்சனை அப்படின்னா நீச்சம் அடைகிறார். அதாவது எங்க உச்சம் அடைகிறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல ஏழாம் இடத்துல நீச்சம் எல்லா கிரகங்களும். அந்த வகையில சுக்கிர பகவான் உச்சம்ங்கிறது பார்த்தீங்கன்னா மீனம். இந்த கன்னியில நீச்சம் அடைகிறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீச்சம் அடைஞ்சு கன்னிராசியில சஞ்சாரம் பண்றார். இந்த நீச்சம் அப்படிங்கிறது எதனால வந்தது அப்படின்னா, சாதாரணமா கன்னிராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன், புத பகவான் தான் அதிபதி. புதன் எதுக்கு காரகன்? அறிவு, புத்தி, எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காரகம் புதன். அந்த வகையில் இந்த புத பகவான் அப்படிங்கும் போதே அங்க இந்த கன்னி ராசியில இந்த புத பகவான் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் மூணுமே அடையிறார். பவர் ஜாஸ்தி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்கு, சந்தோஷம். இப்ப நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன்கிட்ட போயிட்டு நீ சினிமாவுக்கு வரியா, டிராமாவுக்கு வரியா, இல்லை எங்கேயாவது கோயிலுக்கு வரியா, இல்லை சந்தோஷமா இருக்கலாம் ஹோட்டலுக்கு வரியான்னு கேட்டா அவன் வருவானா? கண்டிப்பா வரமாட்டான். அவன் டக்குன்னு வள்ளுன்னு தான் வருவான். ஏன்னா எனக்கு வேலை இருக்குப்பா, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு மூஞ்சில வச்ச மாதிரியே சொல்லுவான். வேலை செய்யறவனை போய் சந்தோஷமா இருக்கலாம் வான்னா, இந்த புத பகவான் அதே மாதிரி தான். அதனாலதான் இந்த புத பகவானோட இடமான கன்னிராசியில சுக்கிர பகவான் சந்தோஷக்காரன் நீச்சம் அடைகிறார், பலம் இழக்கிறார். ஏன்னா இங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்குத்தான் வேலை. அப்ப இந்த கன்னிராசியில அவர் நீச்சம் அடைந்து சஞ்சாரம் பண்றார் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம், அதாவது சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியா இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் வரிசையா அதுலதான் சஞ்சாரம் பண்றார். சுக்கிர பகவானுக்கு இந்த மூணு கிரகமுமே இதுதான். ஏன்னா மூணு கிரகமுமே ஏ டீம், இவர் பி டீம்ல இருக்கார். பி டீம்ல லீடர் சுக்கிர பகவான். அப்ப இந்த மூணு இடத்துல அவர் வந்து நீச்சம் அடைஞ்சிடறார். ஏன் நீச்சம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். புதனோட ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கும்போது அங்க சந்தோஷத்துக்கு வேலை இல்லை, அறிவுக்கு தான் வேலை, புத்திக்கு தான் வேலை. அதனால இந்த சந்தோஷக்காரகன் அங்க நீச்சம் அடைகிறார். ஆனாலும் ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா? புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். இந்த துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் கன்னி ராசி புதனோட இடத்துல இருக்கார். பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. எப்ப? இந்த இருபத்தி மூணு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த பரிவர்த்தனை யோகம் உண்டாருது. அதனால எல்லாருக்குமே கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எல்லாருக்குமே பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இருந்தாலும் முக்கியமான ஒரு கிரகம், ஏன்னா சுப கிரகம் குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் ரொம்ப அதி சுபம். அப்ப இந்த சுப கிரகம் வலிமை இழக்கிறது அப்படிங்கும்போது நம்ம எல்லா விஷயத்திலுமே கேர் எடுத்துக்கணும். எந்தெந்த மாதிரி விஷயத்துல கேர் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் நிறைய பேர் பண்ணணும். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ காணொலியை பார்க்கணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும். லைக் பண்ணுறது மஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடுவோம். இந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். அன்பான ரிஷபராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இதுவரையிலும் சுக்கிர பகவான் சிம்மராசியில இருந்தார், இப்ப கன்னி ராசிக்கு வந்து நீச்சம் அடைய போறார். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ராசிநாதன், அதே சமயம் பகைருண ரோகாதிபதி, ஒன்று ஆறு குடைய அதிபதி. நீங்க இந்த ரெண்டு ஆதி ஆதிபத்தியத்தையும் நீங்க கவனிக்கணும், ரெண்டு காரகத்துவத்தையும் கவனிக்கணும். என்ன மாதிரி இருக்கார் இவர்? உங்களோட ராசிநாதன் கலை உணர்ச்சி மிக்கவர்கள், சந்தோஷ வானில் சிறகடித்து பறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நம்மளும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே சமயம் உங்களுக்கு கடன்கள் ஏகப்பட்டது வந்து சேரும். ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகத்துல சில பிரச்சனைகள், தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளின் மூலமாக நெருக்கடிகள். நீங்க சுயமா தொழில் பண்ணாதான் ரொம்ப நல்லது. அப்ப இந்த ஒன்று ஆறு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தாருன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இருக்கு. வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள், சில பேருக்கு உறவினர்களின் மூலமாக ஒரு சந்தோஷம், இதெல்லாம் இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கொஞ்சம் குழப்பத்தோட தான் இருந்தீங்க. ஏன்னா கேதுவோட சேர்ந்து இருந்தார். கேதுவோட சேர்ந்த சுக்கிர பகவான் ஒன்றும் பெருசா ஒரு சாதனை பண்றதுக்கு ஒன்றும் வாய்ப்பை கொடுக்கலனாலும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி. அந்த வகையில் அவர் இப்ப எங்க வந்து நீச்சம் அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்துல வந்து நீச்சம் அடைகிறார். ஐந்தாம் இடம் அப்படிங்கும் போதே கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது குலதெய்வ பிரார்த்தனைகள் இருந்துன்னா முடிச்சிருங்க.
அட் எனி காஸ்ட், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, முதல்ல குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறை நிறைவேற்றுருங்க. அதேமாதிரி ஆன்மீக பயணங்கள் எதாவது இருந்தால் டக்குன்னு பிடிச்சிக்கோங்க, போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு தினந்தோறும் போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக குழந்தைகளை நீங்கள் உங்களோட மேற்பார்வையில் வச்சுக்கணும். குழந்தைகளை உங்களோட மேற்பார்வையில் வச்சுக்கணும். குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் டக்குன்னு உடனே அதை கேர் எடுக்கணும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் முதல்ல கவனிக்க வேண்டியது அதான். ஏன்னா டக்குன்னு உடம்பு முடியலையா, என்ன அதுக்கு ட்ரீட்மெண்ட்டோ அதை கரெக்டாக பார்க்கணும். அதுவே இப்போ வெளிநாட்டில் இருக்குது அந்த குழந்தை படிச்சுட்டு இருக்கு, இல்லை உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கு, இல்லை வெளியூரில் போயிட்டு ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக டெய்லி ஃபோன் பண்ணி வீடியோ காலாவது பண்ணணும். இப்போ தான் ஃபோன் எல்லாருக்கும் ஸ்மார்ட் ஃபோன் தான், யாருக்கும் ஒன்றும் இது இல்லை. அதனால் வீடியோ கால் பண்ணி குழந்தை எப்படி இருக்குது, என்ன ஏது, நல்லா படிக்கிறானா, நல்லா இருக்கானா அப்படின்னு பார்த்துக்கோங்க. சரியா? எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த மாதிரி நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். வேலை வேலை வேலை, கண்டிப்பாக வேலை இருக்கும். ஆனால் அந்த வேலை எப்படிப்பட்ட வேலை, அந்த உணவு வேலையை கரெக்டாக எடுத்துக்கணும். எவ்வளோ வேலைகள் இருக்கும், இடைவேளை அப்படின்னு ஒன்று வச்சு உணவை கரெக்டாக எடுத்துக்கிறது நல்லது உடல் ஆரோக்கியத்தில். அடுத்தபடியாக வெளியூர்ல என்ன வெளிநாட்டு பயணங்கள். ஏன்னா இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்றார். அதனால கொஞ்சம் கேர் எடுத்து, அதாவது என்னன்னா ஒன்றும் இல்லை, என்ன வெளியூர் வெளிநாடு பயணம் போகும்போது நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா எல்லாம் எடுத்து வச்சுப்போம், டிக்கெட்டை மறந்துடுவோம். இப்போ வாட்ஸ்அப்பில் எல்லாத்துலேயும் இருக்குது, எடுத்து காமிக்கிறோம், ரைட்டு. ஆதாரம் மறந்துடுவோம், சரி அதுவும் எல்லாம் இருக்குது அப்படின்னாலும் முக்கியமான டாக்குமெண்ட் எதுக்காக நீங்கள் போகிறீங்களோ அந்த டாக்குமெண்ட்டை மறந்து போயிடுவீங்க. அதுக்காக தான் கவனமாக இருக்கணுங்கிறேன். அடுத்தபடியாக உறவினர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அனாவசியமான பேச்சுக்கள் இதெல்லாம் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா சண்டை சச்சரவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உறவு பகையாகலாம், உறவு பகையாகலாம், அதெல்லாம் கவனமாக இருக்கணும். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்களது சகாயாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர சாரமான ஹஸ்தம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களோட முயற்சிகளில் சுணக்கம் வரலாம். உங்கள் முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சில முயற்சிகள் சுணக்கம் அடையலாம், தள்ளி போகலாம், அப்படியே இழுபறி ஆகலாம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஒரு உடலில் அசதி, சோர்வு, என்னடா அப்படின்னு ஒரு விரக்தி அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால முயற்சிகளை விடாமல் எடுத்துன்னு வருங்க. விடாமுயற்சி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு ஸ்பாயில் ஆனால் கூட ஒன்று ரெண்டு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக உடன்பிறப்புகள் மூலமாக கண்டிப்பாக ஒரு குழப்பம் இருக்குது, சண்டை இருக்குது, பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தில்.
இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடைய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றாரு. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் திடீர்னு உங்க வீடு தேடி வரலாம். அதனாலே கொஞ்சம் செலவு இருக்கும். ஏதாவது நீங்க ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வருவாங்க, அதனால அவங்களுக்கு எல்லாம் செலவு பண்றதே சரியா இருக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் எதிர்பாராத ஒரு பயண வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எதிர்பாராத ஒரு பயண வாய்ப்பு, அது உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்ப உறுப்பினர்கள், இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள், அசுபகாரிய நிகழ்ச்சிகள், இதுக்காக நீங்கள் ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். இந்த காலகட்டத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்கனாலும் கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். ஏனோதானோன்னு அந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கிடக்கூடாது. கவனம் எடுத்து வில்லங்கம் இல்லையா, என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஒரு சின்ன ஆறுதல், இந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சா கூட ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னா, இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் லைட்டாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கலாம். எப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கன்னிராசியான புதனோட இடத்துல. இந்த புதன் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில இருக்கார், சுக்கிர பகவானோட வீட்டில். பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இதெல்லாம் சமாளிக்கிற ஒரு பக்குவம் கிடைக்கும். ஒரு சந்தோஷத்தை சந்தோஷமா அனுபவிக்கிற ஒரு சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமா செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நல்லது கண்டிப்பா நடக்கும். இருந்தாலும் நீச்சமடைகிறார். நீச்சமடைந்த சுக்கிர பகவான் சில வேலைகளை உங்களுக்கு தாமதமாகத்தான் கொடுப்பார். பொறுமையா ஒவ்வொரு வேலையும் செஞ்சீங்கனாலே இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில வேலைகளை சந்தோஷமாக செய்து கொடுப்பார். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சுக்கிர பகவானிற்கு உண்டான தெய்வம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போங்கோ, பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. தாயார் சன்னதியில் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கோ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக, இல்லைன்னா நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இதை ஒரு பதினோரு தடவை சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் உங்களால் முடிஞ்சதுன்னா உட்காந்து சொல்லுங்க மகாலட்சுமி தாயார் சன்னதியில். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் ராசிநாதனும் பகிர்ண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் நீச்சமடைந்தாலும் சில வேலைகளை அற்புதமாக நடத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.